வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, ஆ, ஆ. காயா? சரி, சரி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும்ன்றது. சில சமயம் சந்தோஷமாக இருக்கும், சில சமயம் ஹாப்பியாக இருக்கும், சில சமயம் துக்கமாக இருக்கும். இதை வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்பமோ துன்பமோ கடந்து போயினே தான் இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு 3 நாள் முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசு எனக்கு. இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஏன் சூரியன் நல்லா ஆகிட்டான், சூரியோட ஜாலியாக விளையாடிட்டு இருக்கேன். சூரிய இப்போ எங்கே தெரியுமா போயிட்டு வர, சாப்பிட்டு வரான்.
Mana jiwanda
ஓ, பார்த்தீங்களா? சாப்பிட்டு வரானா?
Mana jiwanda?
Tube, tube ஒழுங்கு கல்ல, யூரின் டியூப் நேரம் சொல்கிறேன். கல்ல, கல்ல அமுக்கி சொல். எங்கே போயிட்டு வந்துறீங்களா?
Mana bathroom போட்டு வா நானு.
சரி, சரி, சரி. பின்னாடி, பின்னாடி லுங்கி கட்டிக்கோ. யூரின் பேக் துக்கார சார். கல்ல, கல்ல அமுக்கல, கம் கல்ல. ஆ, குட்.
இவனுக்கு
உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா நான் ஹாப்பியாக இருக்க முடியும். இவன் உடம்பு சரியில்லை, நம்மளால ஹாப்பியாக இருக்க முடியாது. ஆ, இதோ வரேன், வரேன், வரேன். எக்ஸ்சேஞ்சாப்பா? கொரியர் வந்திருக்கு. இது ஒரு கூத்து சொல்கிறாங்க, என்ன தெரியுங்களா? இது ஒரு போன வாரம் என் மருமகளும் பையனும் ஒரு இது ஆர்டர் பண்ணாங்க. துணியெல்லாம் போடுறதுக்கு ஒரு கூடை ஒன்று ஆர்டர் பண்ணாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். வேனில் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி இப்போ ஒரு பையன் கையில் எடுத்து வந்து கொடுத்தான். வேன் வந்துருந்துச்சு. சூரி, லுங்கி ஃபில்ல, லுங்கி ஃபில்ல, லுங்கி. ஆ? டப்பா, டப்பா, துணி டப்பா. ஆ. ஆமாடி. இந்த மாதிரி டப்பா ஒன்று வந்துச்சு நம்மளுக்கு. சரி சொல்லிட்டு வந்தோடனே என்கிட்ட கொடுத்தாங்க. எப்படி தெரியுமா கொடுத்தாங்க? அங்கே வண்டியில் டமா டிமில்னு போட்டாங்க. வேனில் வந்துச்சு. வேனில் எடுக்கல. அங்கேருந்து ஒருத்தன் தூக்கி போட்டான். ஒருத்தன் பிடிக்கிறதுக்கு கீழே டம்முன்னு விழுந்துச்சு. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆ, சரி. தொப்புன்னு விழுந்துச்சு. அது வேற யாருக்கும் நினச்சி என் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க வேனில். கொரியர் அமேசான் நினைக்கிறேன். அமேசானா? ஆமாம். இந்த அமேசானா ஃப்ளிப்கார்ட்டான்னு தெரியல. சுத்தமாக கண்ணு தெரியலங்க எனக்கு. வயசா வயசா ஒன்று ஒன்றா அவுட் ஆகுமா? முதல்ல கண் அவுட் ஆயிடுச்சு. ஆஹா, ஏற்கனவே காது அவுட் ஆயிடுச்சு. இப்போ கண் அவுட் ஆயிடுச்சு. இது அமேசானான்னு தெரியல. மூச்சு வந்துடா சாமி. ஓகே. ஒரு நிமிஷம் இருங்க. அமேசான் தான் நினைக்கிறேன். எங்கே போட்டிருப்பான்னு தெரியல நம்மளுக்கு. தெரியுதா? Right, okay. நான் வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் நைட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க ஒரு 10, 11 மணிக்கா. Damage piece. இப்படியா தூக்கி போடுவாங்கன்னு நினச்சினேன். நம்ம வாங்குறது தான் ஒன்று டேமேஜாக இருக்குது, ஓட்டையாக இருக்குது, சொட்டையாக இருக்குது. இங்கே பாருங்கள், காலைல தான் கண்ணாடி எடுத்தேன், புது கண்ணாடி.
கண்ணாடி போட்டேன், துண்டு துண்டாக போயிடுச்சு. டைம் கெட்ட நேரமாக இருந்தால் ஒட்டகத்து மேலே ஏறி உட்காந்தா நாய் கடிக்கணும், அந்த மாதிரி. இப்போ இதை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. என் உயிரே, என் உயிரே, யாவும் நீயானே. Maverick, wait, wait, wait. உறவென்று. Hello, focus. Nice. இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஐயா, மாய், எல்லாமே ஃபுட்டி ரஸ் மாய்.
போட்டு பாருங்க.
நல்லா வெயிட். இது உடஞ்சுதான் இருக்கு.
கரெக்டாக போடுங்க.
ஆ, ரைட், ஓகே, நல்லா இருக்கு. இது வந்து 600 ருபீஸ். லாஸ்ட்டாக வாங்கினது. இது இந்த இடத்துல வளைஞ்சி நெளிஞ்சு உடஞ்சிருந்துச்சு, டாப்பு சுத்தம் உடஞ்சிருந்துச்சு. இப்போ அது எக்ஸ்சேஞ்சு போட்டிருந்தாங்க, வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குறதுக்கு பில்லு கண்டிப்பாக வேணும். பில்லு இல்லாமல் நம்ம வாங்கிட்டோம், இதை வச்சுன்னு கஷ்டப்பட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். இறங்கி அதுல மேரி கம் நியூ நியூ தொடங்கி நல்லா இருக்குங்க. இதோடைய விலை 600 ருபீஸ். வீட்டுக்கு வந்து போகிறேன். இந்த ரோட்டில் ஒரு பெரிய பிரச்சனைன்னா, ரோட்டில் போகிறவங்களும் பீடி பிடிச்சின்னு போவாங்க. அது குழந்தை இருக்குது, அப்படியே விட்டுன்னு போயினே இருப்பாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரோட்லேயே எங்களுக்கு வீடு இருக்கிறதால நேராக மேலே தான் வரும், ஓப்பனாக இருக்கிறதால. இதோட விலை 600 ருபீஸ். ஒரு பிரதர் வந்து அந்த தண்ணி ஹோஸ் அடிப்பாங்க இல்லையா, கார் கழுவுறது, பைக் கழுவுறது, விக்னேஷ் நினைக்கிறேன். விக்னேஷ், ஏற்கனவே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் வாங்க, அதில் உங்களுக்கு லிங்க்கு தரேன். இல்லாட்டி இந்த வீடியோலேயே அந்த கார் கழுவுறது இருக்கு இல்லையா, ஒரு பைப் மாதிரி கனெக்ஷன் செம்ம ஃபோர்ஸாக வருது, அது ஒரு லிங்க் தரேன், ஓகேங்களா? அவர் அப்புறம் நான் பார்க்கல, வரல, கமெண்ட்லும் வரல. அவர் ஒரு வாட்டி நம்பர் கேட்டதான் நம்பர் நான் கொடுத்தேன். இன்னும் வாட்ஸ்அப்பில் ஹாய் கூட சொல்ல அவர். இருந்தாலும் பரவாயில்ல பிரதர், உங்களுக்கு அந்த இன்னி டிஸ்கிரிப்ஷனில் அந்த பைப்போடைய லிங்க் தரேன். ஓகே, இனி என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. மாய் சொக்கர் சார் நல்லா இருக்கு. ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி புதன்கிழமை, எதனா செய்யலாம்னு நினச்சேன். காலையிலேருந்து வேலை கரெக்டாக இருந்துச்சு நம்மளுக்கு. பேரன் கூட விளாட்றது, போகிறது, வர்றது, கடைக்கு போகிறது, சக்கரவள்ளி கிழங்கு வாங்குறது, கேரட் வாங்க கரெக்டாக இருந்துச்சு. இப்போ தான் வேலை முடிச்சுட்டு ஃப்ரீயான சமையல் பண்ணியிருக்காங்க. ஓடி வரான் பாருங்க. No, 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 Maverick. ஒரு நிமிஷம் இருங்க. இது என்னது?
முட்டை வறுவல்.
முட்டை. இன்னைக்கு வெறும் முட்டை வறுவல். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு. முட்டை வறுவல், ஒயிட் ரைஸ், ரசம். இன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். சாப்பாடு, ரசம், முட்டை வறுவல். வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். அவங்க வெளியே நிற்கிறாங்க, கேட்கல. அங்கே குழந்தைய படிக்கட்டு ஏறி ஏறுறான். இப்போ என் பையன் பேரன் படிக்கட்டு மொல்லமாக step by step ஏறுறான். அதை பின்னாடியே போயிட்டு இருக்காங்க மருமகள்லாம். அது ஒரு சந்தோஷம் தானேங்க. இன்னும் ஒரு 2 மாதங்க, கோச்சிக்காதீங்க. பர்த்டே பேரனை காமிக்கிறேன். என் பையனை நான் வீடியோவில் காமிக்கலாம். ஆனால் என் பேரனை காமிக்கிறதுனா என் பையன்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். இல்லை டாடி, கண்ணு பட்டுன்றான். அதுக்கோசரம் தான். தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. வெயிட். இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ரெண்டு மூணு வீடியோவில் எங்களுக்கே தெரியாமல் அது வந்திருக்கும், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். Wait and see. கோச்சிக்காதீங்க, திட்டாதீங்க. இன்னும் ஒரு 2 மாதம் தான் பர்த்டே நான் காமிச்சிக்கிறேன். ஓகே, ஒன்றும் இல்லைங்க. நான் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்னா அவனும் டொயின்னு எட்டி பார்க்குறான். <laughs> Bye bye, love you, love you.
अथाहम् इन्द्रादि अष्टदिक्पालक देवताभ्यो नमः। ध्यायामि, आवाहयामि, स्थापयामि, पूजयामि। दशदिक्पालक देवता।
சூர்யா பார்க்க வந்திருக்காங்க. ஆ, ஹாத்த.
இந்தாங்க, வச்சுங்க.
காய் மென்ன கலர்.
சந்தோஷமா?
Thank you மனா.
Very good, very good.
இவங்க
ரொம்ப நாளா சூரிய பார்க்கணும்னு ஆசை. இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
சூர்யா ஆசீர்வாத் கேள, அம்மா பாய் ஆசீர்வாத் கேள. பாய் பாய் பாய். ஆ. ஓ, ಏನ ಆಶೀರ್ವಾದ ಕೇಳ್ತೀನಿ?
நல்லா இருக்கு.
ಏನ ಆಶೀರ್ವಾದ ಕೇಳ್ತೀರಾ ಅಸ್ಕಿದಂಗ?
சூரி சன்ன சன்னம்னு ஒரு ஆசை. இந்த சாத்த போயிடுச்சு.
சூரி, சூரி, சுகன்யா ಸತ್ತನೆಯ ತಂಗ ಚಚ್ಚು. ಹಾತೆ, ಹಾತೆ. ತೆನ ಸುಕನ್ಯಾ ಸಸುರ. ಆಶೀರ್ವಾದ, ತೆಂಗ ಆಶೀರ್ವಾದ ಕೇರ್, ಆಶೀರ್ವಾದ ಕೇರ್.
அப்புறம் ஜிப்பு.
ஆ? ஜிப்பு தேல்றீங்க. ஜிப்பு, ஜிப்பு மனதி. சரி, சரி. அஸ்கி கரைத்தனா. ஓகே. ஹாத் ஏசி ஆசீர்வாத் கேத்ததங்க.
டேட் காய சூரி.
இந்த டேட் காய் சூரி, டேட் காய்.
டேட் காய. டேட் காய, டேட்.
14. ஆ.
223.
நேரு சார், இவங்கெல்லாம் வீடியோவில் பார்க்குறவங்க நேரில் வந்து வச்சுருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் ஊத்துறோம் பொல்லம் சேர்த்து.